தனிப்பட்ட முறையில் ஒரு விழாவில் பேசுகிறப்போ சனாதன தர்மம்தான் சிறந்த தர்மம், சனாதன தர்மத்தை தான் எல்லோரும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தார். பேசியிருந்தார். சனாதன தர்மங்கிறது மனிதர்களுக்கு எதிரானது. அந்த தர்மத்தை யாரும் பின்பற்ற முடியாது. சனாதனத்தை தர்மத்தை பற்றி மனு தர்மத்தினுடைய மறு ப பதிப்பு தான் சனாதன தர்மம். மனு தர்மத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், கடவுள் பிரம்மா உலகத்தை படைத்தார். உலகத்தை படைத்ததற்கு பிறகு மனிதர்களை படைத்தார். மனிதர்களை தலையிலிருந்து பிறந்தவர்கள் பிராமணர்கள், தோளில் இருந்து பிறந்தவர்கள் சத்திரியர்கள், இடுப்பில் இருந்து பிறந்தவர்கள் வைசியர்கள், காலில் இருந்து பிறந்தவர்கள் சூத்திரர்கள். சூத்திரர்கள் எல்லாம் பிராமணர்களுக்கு சேவை செய்ய கடமைப்பட்டவர்கள். சூத்திரர்கள் படிக்கக்கூடாது. யாராவது படித்தால் அவர்களுடைய க படிப்பதை கேட்டால் அவர்களுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று மனு தர்மத்தில் கூறியுள்ளது. இன்னும் மனு தர்மத்தில் கூறு கூறியுள்ளது, சூத்திரர் என்பவன் பிராமணர்களுடைய வைப்பாட்டிக்கு பிறந்தவன் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த சனாதன தர்மத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் கேட்டேன். அவரிடத்தில் ஒரு பதினைந்து கேள்விகள் கேட்டிருந்தேன். நான் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தொன்பது கேள்விகள் கேட்டிருந்தேன். சனாதன தர்மம் என்றால் என்ன? சனாதன தர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? அது எந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? தமிழ் இலக்கியத்தில் அது போன்ற சனாதன தர்மம் எங்காவது இருக்கிறதா? இந்து மதம் என்பது எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது? அதனுடைய தலைவர் யார்? இந்து என்றால் அதனுடைய பொருள் என்ன என்றெல்லாம் ஒரு பத்தொன்பது கேள்விகள் கேட்டிருந்தேன். சனாதன தர்மத்தை பற்றி பேசுகின்றவருக்கு அந்த சனாதன தர்மம் என்றால் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த பத்தொன்பது கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருந்தேன். R T I Act, right to information act, அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் கேள்வி கேட்டால் யாராக இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டும். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, கவர்னராக இருந்தாலும் சரி, பதில் சொல்லியாக வேண்டும். பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. பதில் சொல்லாமல் இருந்தால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் போடுவதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது.